ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த இயேசு ஒளி மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். அது 2 ராஜாக்கள் 4வது அதிகாரம் 2வது வசனம். எலிசா அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியானுடைய வீட்டில் வேறு ஒன்றும் இல்லை என்றாள். இந்த 2 ராஜாக்கள் புஸ்தகத்துல கணவனை இழந்த விதவை எலிசாவை பார்த்து லைஃப் எப்படி சர்வே பண்றது தெரியாம புலம்புறா. அதற்கு எலிசா, உன்னிடத்துல என்ன இருக்கிறது என்று சொல் அப்படின்னு எலிசா கேட்க, ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் வேற எதுவும் இல்லை அப்படிங்கிறா. இப்போ எலிசா விதவைக்கு ஒரு காரியத்தை காண்பித்து கொடுக்க விரும்புகிறார். இப்போ இந்த விதவையோட வீட்டுல நிரப்பப்பட்ட ஒரு குடம் எண்ணெய் இருக்குது. ஆனா இதே பகுதியில பல நிரப்பப்படாத பல பாத்திரங்கள் பக்கத்துல இருக்கிறது. இப்ப இந்த பாத்திரங்களை நிரப்பப்படணும் அப்படின்னா இந்த விதவையின் வீட்டுல இருக்கக்கூடிய நிரப்பப்பட்ட அந்த ஒரு குடம் எண்ணெய் இந்த பாத்திரங்களை நிரப்பணும். அந்த நிரப்பப்படாத பல பாத்திரங்கள் நிரப்பப்படுவதற்கு இந்த விதவையின் வீட்டில் உள்ள ஒரு குடம் எண்ணெய் போதுமானதா இருக்கிறது. இந்த வீடியோ பார்த்துட்டு சில பிள்ளைங்க இப்படிப்பட்ட காரியத்தோடு கூட இருக்கலாம். எனக்கு எதுவுமே தெரியல, மற்றவங்களை போல எனக்கு எதுவுமே வரல, வரமாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட கூட இருக்கலாம். நீங்க மற்றவர்களை போல மல்டி டேலண்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை. டேலண்டடா இருந்தா போதும். கர்த்தர் சிறிய தாலந்து உங்களுக்கு கொடுத்திருக்காரு. யாருக்கிட்டே இல்லாத ஒரு எண்ணெய் உள்ள கூட உங்கள்கிட்ட இருக்கு. அது மற்றவங்களை நிரப்பக்கூடியதாகவும் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாகவும் இருக்கு. அந்த எண்ணெய் உள்ள குடம் என்னன்னு கண்டுபிடிங்க. இந்த ராஜாக்கள் புஸ்தகத்துல ஒரு குடம் எழுதப்பட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா தேவனுடைய கரத்துல நீங்க வரையப்பட்டிருக்கீங்க. ஒரு குடத்தால அநேக பாத்திரங்கள் நிரப்ப முடியும் அப்படின்னா உங்களால அநேகருக்கு உதவ முடியும். நீங்க பதிவு செய்யப்பட முடியும். Don't ignore yourself. இந்த வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணெயை தூண்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருந்ததுன்னா அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்றது மூலியமா, இயேசு ஒளி மூலமா அநேகர் பிரயாணம் பண்ணட்டும். May God the Father, the Lord Jesus and the Holy Spirit bless and protect you. Amen.